இப்போ வாய்ஸ் கேட்குதா? ம் சரி. வால்யூம் ஆயிடுச்சு. ம் நெக்ஸ்ட்டு ஒரு பிங்க் கலர். பிங்க் கலருக்கு ஒரு ராயல் ப்ளூ வர பல்லு அண்ட் ப்ளவுஸு. ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸு. இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஒரு கோல்டன் ஜரிகையில் ஒரு சூப்பரான சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகான saree. Take screenshots in WhatsApp number nine seven five one three zero eight nine five two. Price பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping ma'am. ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு அண்டு அதுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸு. ரொம்ப ரொம்ப அழகான saree. Take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் புக்கிங் எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு ஒரு மெஹந்தி கலருக்கு ஒரு வர ஒரு டார்க் நேவி ப்ளூ பார்டர், ஒரு ரெட்டப்பேட்டா பார்டரில் சூப்பரான கலெக்ஷன் இது. இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரீ, ஒரு கோல்டன் ஜரிகையில் ரெட்டப்பேட்டா பார்டரில். Take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகான சாரீஸ் தான் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஒரு டிசைனில் சூப்பரான கலெக்ஷன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான saree. Take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ma'am thousand three hundred plus shipping. ரொம்ப ரொம்ப ஒரு குவாலிட்டியான சாரீஸ் தான் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். Hi ma'am, take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப அழகான சாரீஸ் எல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேபி பிங்க்குக்கு ஒரு காஃபி ப்ரௌன் ஒரு பல்லு அண்ட் ப்ளவுஸு, ஒரு செக்ஸ் பேட்டர்னுக்குள்ளே ஒரு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு புட்டா, ஒரு ரொம்ப அழகான சாரீ. இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping. Take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸு, ஒரு கோல்டன் ஜரிகையில். நீங்கள் லைவ் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்மால் பார்டரும், ஒன் சைடு பிக் பார்டரும் வரும். ரொம்ப அழகான saree. Take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு லெமன் எல்லோக்கு ஒரு ராயல் ப்ளூ கலர் வர பல்லு அண்ட் ப்ளவுஸு, ஒரு செக்ஸ் பேட்டர்னில் சூப்பரான சாரீ. இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். Take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் புக்கிங் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸு.
நெக்ஸ்ட்டு ஒரு செக்ஸ் பேட்டர்னில் ஒரு ஆனியன் காப்பருக்கு ஒரு ராமா கிரீன் வர பல்லு and blouse. One side big border, one side small border. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த பொடி கட்டத்தில் ஒரு சூப்பரான collection. Take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அழகான சாரீஸ் தான் இது. ஒரு யூனிக்கான கலர் பேட்டர்னில் ரொம்ப அழகான saree. Take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. Blouse பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான லைன்ஸில் சூப்பரான சாரீ. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் Order ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping ma'am. ரொம்ப ரொம்ப ஒரு செக்ஸ் பேட்டர்னில் ஒரு சூப்பரான சாரீ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் எல்லோவுக்கு ஒரு ராயல் ப்ளூ கலர் வர பல்லு அண்ட் ப்ளவுஸு, டபுள் சைடு ஒரு ஈக்குவல் பார்டரில் வைர ஊசி பேட்டர்னு. ரொம்ப ரொம்ப அழகான சாரீ. இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான அழகாக இருக்குது இந்த saree. Take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பரான கலர், ஒரு சூப்பரான குவாலிட்டி, ப்ரைஸில் எல்லாமே ஒரு சூப்பரான சாரீ. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கோங்க. மார்க்கெட் ரேஞ்சில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட், நம்மக்கிட்ட thousand three hundred plus shipping ma'am. Market ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்கு இந்த சாரீ. ரொம்ப ரொம்ப ஒர்த்தான சாரீஸ் தான். மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே உங்கள் ஆர்டரை புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரஸ்ட் ஆரஞ்சுக்கு ஒரு ராயல் ப்ளூ கலர் வர பல்லு அண்ட் ப்ளவுஸு, ஒரு வைர ஊசி பேட்டர்னில் ஒரு சூப்பரான ட்ரெண்டிங் கலர் தான் இது. எப்போவுமே இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிற்கவே நிற்காது. ரொம்ப ரொம்ப அழகான saree. Take screenshot and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் ஆர்டரை புக்கிங் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸ் தான். இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கோங்க.
ஒரு கோல்டன் ஜரிகையில் டபுள் சைடுமே ஒரு ஈக்குவல் பார்டர், சூப்பரான கலர் காம்பினேஷனில் சூப்பராக வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே உங்கள் ஆர்டரை புக்கிங் எடுத்துக்கோங்க. Nine seven five one three zero eight nine five two இந்த நம்பருக்கு உங்கள் புக்கிங் எடுத்துக்கோங்க. நீங்கள் லைவ் வாட்ச் பண்ணிடுறது Sri Murugan Tex. நம்ம லைவை புதுசாக வாட்ச் பண்ணுறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Take screenshot send WhatsApp number nine seven five one three zero eight nine five two. Ma'am, இப்போ யாரும் லைவில் கால் பண்ணாதீங்க மேம். உங்களுக்கு லைவ் முடிஞ்சதுமே உங்களுக்கு நம்ம ஸ்டாஃபுக்கிட்டேருந்து கால்ஸ் வரும் மேம். நீங்கள் அப்போ உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அவைலபிள் சொன்னால் உடனே பேமெண்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. லைவ் முடிஞ்சதுமே உங்கள் கமெண்ட்ஸுக்கு எல்லாமே ரீப்ளை வரும் மேம். நெக்ஸ்ட்டு ஒரு காஃபி ப்ரௌனுக்கு ஒரு ராமா கிரீன் வர பல்லு அண்ட் ப்ளவுஸு. பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு செக்ஸ் பேட்டர்னில் சூப்பரான சாரீ. இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸ் தான். Take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் ஆர்டரை புக்கிங் எடுத்துக்கோங்க. உடனே உங்கள் ஆர்டரை புக்கிங் எடுத்துக்கலாம். அவைலபிள் சொல்லியிருந்தாங்கன்னா உடனே உங்கள் பேமெண்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை புக்கிங் எடுத்துக்கோங்க மேம். நெக்ஸ்ட்டு ஒரு ரோஸ் கலருக்கு ஒரு ப்ளூ கலர் வர பல்லு அண்ட் ப்ளவுஸு. ஒரு வைர ஊசி பேட்டர்னில் டபுள் சைடுமே ஒரு ஈக்குவல் பார்டர். ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸு. இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு உங்கள் ஆர்டரை புக்கிங் எடுத்துக்கலாம். நம்ம லைவ் முடிஞ்சதுமே ஒவ்வொரு கஸ்டமர் நீங்கள் மெசேஜ் பண்ணது எல்லாத்துக்குமே ரீப்ளை பண்ணுவாங்க மேம். நம்ம லைவில் இருக்கும்போது கால் பண்ணாதீங்க மேம். லைவ் முடிஞ்சதுமே உங்களுக்கு கால் பண்ணி அவைலபிள் சொன்னாங்கன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேமெண்ட் பண்ணிக்கோங்க. பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க மேம்.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping. ஒரு கோர்வை பார்டரில் ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். நம்ம லைவை புதுசாக வாட்ச் பண்ணுறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க மேம். நெக்ஸ்ட்டு ஒரு க்ரீம் கலருக்கு ஒரு ராயல் ப்ளூ கலர் வர பல்லு அண்ட் ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த சாரீ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. Red with pink border ma'am. Red red colour இருக்குது மேம். பிங்க் பார்டர் இருக்கு பார்க்குறேன் மேம். ரெட் கலர் சாரீஸ் இருக்குது மேம். பிங்க் கலர் பார்டரில் ஓகே மேம். இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. டபுள் சைடுமே ஒரு ஈக்குவல் பார்டரில் ஒரு சூப்பரான saree. Take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு கிராண்டான ஒரு பல்லு, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளைன் ப்ளவுஸு. ம் நெக்ஸ்ட்டு ஒரு பிங்க்கு கலருக்கு வர ஒரு ராயல் ப்ளூ கலர் பல்லு அண்ட் ப்ளவுஸு. இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 அழகான சாரீ. ஒரு சூப்பராக ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் வியருக்கு ரொம்ப கிராண்டான சாரீ தான் பார்த்துட்ருக்கோம். Take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் புக்கிங் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸு, ரொம்ப கிராண்டாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கோங்க. முன் பல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடும். டபுள் சைடுமே ஒரு ஈக்குவல் பார்டரில் சூப்பரான சாரீ. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கோங்க. நீங்கள் லைவ் வாட்ச் பண்ணிட்டு Sri Murugan Tex. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா சேலம் தாரமங்கலத்தில் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ma'am thousand three hundred plus shipping ma'am. இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க மேம். நெக்ஸ்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டபுள் சைட் ரெட்டப்பேட்டா பார்டரில் ஒரு சூப்பரான கலர்.
Saree ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிராண்டாக ஒரு ரெயின் ட்ராப் மாரி உங்களுக்கு வைர ஊசி பேட்டர்ன் வந்துடும். ரொம்ப அழகான saree. இந்த saree பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான saree. ஒரு ரெட்டப்பேட்டை பார்டரில் சூப்பரான saree. Take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த saree பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு உங்கள் Order ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டபுள் சைடுமே ஒரு ஈக்குவல் ரெட்டப்பேட்டை பார்டரில் ரொம்ப அழகான saree. Red colour saree ma'am காமிக்கிறேன் மேம். ஒரு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடும். டேக் ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் Order ப்ளேஸ் பண்ணிக்கலாம். J J Prakash, hi hi sir. Next ஒரு ரெட் கலருக்கு ஒரு க்ரீன் கலர் வர பல்லு அண்ட் ப்ளவுஸு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த saree. இந்த saree பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க மேம். ரொம்ப ரொம்ப அழகான saree. ஒரு க்ரீன் கலர் வர ஒரு சூப்பரான காம் ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் ஒரு அழகான சாரீஸ் தான். ஒரு க்ரீன் கலருக்கு ஒரு ரெட் கலர் வர பல்லு அண்ட் ப்ளவுஸு. ஒரு ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லைன்ஸில் ரொம்ப அழகாக இருக்கும். Take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் Order ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸ் இது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping. Miss பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப அழகான saree, ரொம்ப ஒர்த்தான சாரீஸ் தான் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். குவாலிட்டியிலேருந்து எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு லைட் ரெக்ஸோனாவுக்கு ஒரு காஃபி ப்ரௌன் கலர், ரொம்ப ரொம்ப அழகான saree. Take screenshot and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. ஒரு பொடி கட்டத்தில் வர ஒரு சூப்பரான saree, ரொம்ப அழகாக இருக்கும் அந்த saree. Double சைடுமே ஈக்குவல் பார்டரில். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளைன் ப்ளவுஸில் ஒரு லைன்ஸ் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த saree. இந்த saree பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த சாரீ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஆனியன் காப்பருக்கு வர ஒரு ராமா கிரீன் பல்லு அண்ட் ப்ளவுஸு. ஒரு பொடி கட்டத்தில் ஒன் சைடு பார்த்தீங்கன்னா big border, one side small border வரும். சாரீ ஃபுல்லாகவே அந்த பொடி கட்டத்தில் உங்களுக்கு அந்த புட்டா டிசைன்ஸ் வந்துடும். இந்த சாரீ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping. WhatsApp number பார்த்தீங்கன்னா nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் ஆர்டரை புக்கிங் எடுத்துக்கலாம். நம்பர் பார்த்தீங்கன்னா பின் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் அந்த நம்பரில் நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒரு டொமேட்டோ ஆரஞ்சுக்கு ஒரு ராயல் ப்ளூ கலர் வர பல்லு அண்ட் ப்ளவுஸு, ஒரு ரெட்டப்பேட்டா பார்டரில் ஒரு சூப்பரான கலெக்ஷன். இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கோல்டன் ஜரிகையில் ரொம்ப அழகான sarees. Take screenshot send WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ராமா க்ரீனுக்கு ஒரு நேவி ப்ளூ வர பல்லு அண்ட் ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெயின் ட்ராப்ஸில் வைர ஊசி பேட்டர்னில் சூப்பராக இருக்குது. இந்த சாரீ ஒரு ரெட்டப்பேட்டா பார்டரில் டபுள் சைடுமே ஈக்குவல் பார்டர், ரொம்ப அழகான சாரீ. இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு உங்கள் Order ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரீஸ் தான். நீங்கள் லைவ் வாட்ச் பண்ணிட்டு Sri Murugan Tex. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா சேலம் இளம்பிள்ளையிலேருந்து தா ஒரு செவன் கிலோமீட்டரில் தாரமங்கலம்ங்கிற லொக்கேஷனில் நம்ம ஷாப் ஷாப் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு ஒரு லெமன் ஒரு லெமன் எல்லோவுக்கு வர ஒரு காஃபி ப்ரௌன் ஒரு செக்ஸ் பேட்டர்னில் சூப்பரான saree. இந்த saree பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 அழகான saree. ஒரு சூப்பரான காம்பினேஷன். லெமன் எல்லோவுக்கு வர காஃபி ப்ரௌன் பல்லு அண்ட் ப்ளவுஸு ஒரு செக்ஸ் பேட்டர்னில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த saree. Take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் Order ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மேம் WhatsApp குரூப் இருக்குது மேம். பின் பண்ணியிருக்க நம்பரே WhatsApp நம்பர் மேம். WhatsApp குரூப்பில் உங்களுக்கு நம்ம சேனலில் லிங்க் இருக்குது மேம். நீங்கள் அதில் போய்ட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் மேம். ஜாயின் பண்ணிக்கோங்க. Order நம்பர் பார்த்தீங்கன்னா nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு காப்பருக்கு வர ஒரு நே ப்ளூ கலர் பல்லு அண்ட் ப்ளவுஸு. ஒரு சூப்பரான saree. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த saree. ஒரு வைர ஊசி பேட்டர்னில். இந்த saree பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு உங்கள் Order புக்கிங் எடுத்துக்கோங்க மேம். எல்லா இப்போ காட்டின எல்லா சாரீஸுமே குரூப்பில் நம்ம அப்டேட் போடுவோம் மேம். லைவ் முடிஞ்சதுமே உங்களுக்கு அப்டேட் வந்துடும் மேம். நீங்கள் அதில் வந்து எந்த saree வேணுமோ நீங்கள் புக்கிங் எடுத்துக்கலாம். Take screenshots and WhatsApp number nine seven five one three zero eight nine five two. இந்த நம்பருக்கு உங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க மேம். Saree available சொல்லியிருந்தாங்கன்னா உடனே பேமெண்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்குது Sri Murugan Tex. நம்ம சேனலை புதுசாக வாட்ச் பண்ணுறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி லைவ் முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு நம்ம சண்டே லைவ் ஒரு எல்லாமே ஒரு கலெக்ஷனில் சூப்பரான கலெக்ஷன் கொண்டு வருவோம். எல்லாமே லைவ் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸ் தான் எல்லாமே. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் thousand three hundred plus shipping தான். எல்லாம் ஒரு கோர்வை பார்டரில் ஒரு கிராண்டான saree. ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸ் தான் எல்லாமே. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணி இப்போது லைவாக போட்ட எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா குரூப்பில் வந்துடும். நீங்கள் அதில் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம் மேம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand three hundred plus shipping தான். Okay ma'am, thank you ma'am. Next லைவில் பார்க்கலாம் மேம்.